வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு மனிதனால் முப்பது நாட்கள் வரைக்கும் உணவு உண்ணாம இருக்க முடியுங்க. மூன்று நாட்கள் தண்ணீர் குடிக்காம இருக்க முடியும். மூணு நிமிஷத்துக்கு சுவாசிக்காம இருக்க முடியும். ஆனா மூன்று நொடிகள் கூட மனிதனால் எண்ணங்கள் இல்லாம இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மனம் எண்ணங்கள் மூலமாக நம்ம எல்லாரையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு நபர் இரவு நேரத்துல ரொம்ப அதிகமா குடிச்சிட்டு வீட்டுக்கு நடந்து போறாருங்க. அப்படி தள்ளாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே நிறைய தடவை விழுந்துடுறாரு. முகத்துலலாம் அடிபட்டுருது. கீறல் ரத்த காயம் அவருக்கு வந்துருச்சுங்க. அவர் வீட்டுக்கு போறாரு. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாம அப்படியே வீட்டுக்குள்ள போறாருங்க. பாத்ரூம்குள்ள போய் முகம் பார்க்கிற கண்ணாடியை பார்த்து மருந்து எடுத்து அந்த காயங்களுக்கெல்லாம் அப்ளை பண்றாரு. பிளாஸ்டர் ஒட்டிடுறாரு முகத்துல. அதுக்கப்புறம் வந்து படுத்து தூங்கிடுறாருங்க. காலையில அவருடைய மனைவி கத்துறாங்க, இங்க வந்து இந்த பாத்ரூம் கண்ணாடியை பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. அவரும் எழுந்து போய் பாத்ரூம் கண்ணாடியை பாக்குறாரு. பாத்ரூம் கண்ணாடியில மருந்து தடவி இருக்குங்க, பிளாஸ்டர் ஒட்டி இருக்கு. அப்பதான் அந்த நபருக்கு புரியுது, ராத்திரி போதையில என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவருடைய முகத்துக்கு மருந்து தடவுறதுக்கு பதிலா கண்ணாடியில மருந்து தடவி இருக்காரு. பிளாஸ்டர் முகத்துல ஒட்டுறதுக்கு பதிலாக கண்ணாடியில பிளாஸ்டர் ஒட்டியிருக்காருங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை ரொம்ப வேடிக்கையா இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இப்படிதாங்க இருக்கு. தனிப்பட்ட முறையில நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சவால்கள், போராட்டங்களை எதிர்கொள்வதற்கு நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? அதற்கான தீர்வுகளை வெளியில தேடிக்கிட்டு இருக்கோங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் நமக்குள்ளதாங்க இருக்கு. நம்ம மனதை நம்ம சீர்படுத்தணும் அப்படின்னா வாழ்க்கை சூழ்நிலைகள்ல நம்மளால மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. எப்படி அந்த நபர் குடிபோதையில கண்ணாடிக்கு மருந்து தடவி தான் குணமாயிடுவோம்னு நினைச்சாரோ, அதே மாதிரிதாங்க வெளி உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு நம்ம மனம் நம்மளை நம்ப வைக்குதுங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. நம்ம விழிப்புணர்வோட நம்ம மனதுல மாற்றங்களை ஏற்படுத்தும் போது, அதாவது அக உலகத்துல மாற்றங்களை ஏற்படுத்தும் போது நம்ம வெளி உலகத்துல மாற்றங்கள் நிச்சயமா நடக்குங்க. ஒரு நபருக்கு குடும்பத்துல அதிகமான பிரச்சனைங்க. அதனால கோபத்துல என்ன பண்றாருன்னா, கையில வச்சிருந்த சில தங்க நாணயங்களை ஒரு குளத்துக்குள்ள தூக்கி போட்டுறாரு. இதை இன்னொரு நபர் பாத்துறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, குளத்துக்குள்ள வந்து தண்ணீர்ல தேட ஆரம்பிக்கிறார். எப்படியாவது அந்த நபர் தூக்கி போட்ட தங்க நாணயங்களை எடுத்துடணும் அப்படின்ட்டு பல நாட்கள் அந்த குளத்துக்குள்ள அந்த தங்க நாணயங்களை தேடிக்கிட்டு இருக்காருங்க. ஆனா அந்த தங்க நாணயங்கள் அவர் கிடைக்கவே கிடையாது. இத ஒரு பணக்காரர் பாத்துறாரு. இந்த நபர் ஏன் இப்படி குளத்துக்குள்ள ஏதோ தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு போய் அந்த நபர்கிட்ட அந்த பணக்காரர் கேட்கிறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. உடனே அந்த நபர் சொல்றாரு அந்த பணக்காரர்கிட்ட, இல்ல சில தங்க நாணயங்கள் உள்ள விழுந்துருச்சு குளத்துல, அதை தேடி எடுக்கிறேன், ஆனா கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறாரு. இந்த பணக்காரர் வந்து இந்த நபரை பார்த்து ரொம்ப பாவப்படுறாருங்க. ஐயோ ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட இருக்கிற சில தங்க நாணயங்களை அந்த நபருக்கு தெரியாமையே அந்த குளத்துக்குள்ள அவர் எடுக்கிற மாதிரி போட்டு வந்துடுறாருங்க.
அந்த நபரும் பாத்தீங்கன்னா அந்த தங்க நாணயங்களை குளத்துல இருந்து எடுத்துடுறாரு. அந்த தங்க நாணயங்களை அந்த நபர் குளத்துக்குள்ள இருந்து எடுத்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் குளத்துக்குள்ள போய் தண்ணீர்ல தேடிக்கிட்டே இருக்காருங்க. பணக்காரருக்கு ஒரே சந்தேகம். உடனே அந்த நபர்கிட்ட வந்து கேட்கிறாரு, தங்க நாணயங்களை தான் நீ எடுத்துட்டே இல்லப்பா, அப்புறம் எதுக்கு இன்னமும் நீ தண்ணீருக்குள்ள ஏதோ தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த நபர் சொல்றாரு, இல்ல தங்க நாணயங்கள் எனக்கு கிடைச்சிருச்சு, இன்னும் தங்க நாணயங்கள் தண்ணீருக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதனாலதான் நான் திரும்ப போய் தண்ணீருக்குள்ள தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த நபர் ஏற்கனவே கிடைத்த தங்க நாணயங்களை வைத்து நிறைவா சந்தோஷமா இல்லாமல் மேற்கொண்டு தண்ணீருக்குள்ள போய் பல நாட்கள் தங்க நாணயங்களை தேடி தேடி கடைசியா பாத்தீங்கன்னா வியாதி வந்து அவர் இறந்துடுறாருங்க. ஏற்கனவே அந்த நபருக்கு கிடைத்த தங்க நாணயங்களையும் கடைசி வரைக்கும் அனுபவிக்காமையே போயிட்டாரு. இந்த மாதிரிதான் நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்குங்க. அவங்களுக்கு ஏற்கனவே பிரபஞ்சம் கொடுத்த விஷயங்கள்ல நிறைவா சந்தோஷமா இல்லாம இன்னும் வேணும் வேணுங்கிற ஒரு மனநிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? கிடைத்த விஷயங்கள்ல நன்றி உணர்வை வெளிப்படுத்த விடாம இன்னொருத்தருடைய ஒப்பிட்டு அவங்கள மாதிரி நம்ம வாழணும், இவங்கள மாதிரி வாழணும் அப்படின்ற எண்ணங்களை கொண்டு வந்து நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைத்த விஷயங்கள்ல நம்ம நிறைவா இருந்து கொண்டு நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தும் போதுதான் நமக்கான விஷயங்களை இன்னும் அதிகமா பிரபஞ்சம் கொடுக்குங்க. ஒரு ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதுல ஒரு சிறு துரும்பு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த ஆற்று நீருக்கு எதிரா அது நீச்சல் அடிக்குதுங்க. ஆற்று நீருடைய ஃப்ளோல போகாம அது ஆப்போசிட்ல நீச்சல் அடிக்க கஷ்டப்படுதுங்க. இருந்தாலும் அதனால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த ஆற்று நீர் கடல்ல கலக்கிற வரைக்கும் அந்த சிறு துரும்பு பாத்தீங்கன்னா அந்த ஆற்று நீரினுடைய ஃப்ளோக்கு எதிராகவே அது நீச்சல் அடிக்க முயற்சி பண்ணி வேதனையோடையே கடைசியா வந்து கடல்ல அது கலந்துருதுங்க. அதே ஆற்று நீர்ல ஒரு மரக்கட்டை ரொம்ப ரிலாக்ஸ்டா அந்த தண்ணீருடைய ஃப்ளோலயே அப்படி போய்கிட்டு இருக்குங்க. தண்ணீருக்கு எதிர்த்தெல்லாம் அது செயல்படவே கிடையாது. இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு ரொம்ப கம்போஸ்டா ரிலாக்ஸ்டா வந்து கடைசியா கடல்ல அது கலக்குதுங்க. அந்த ஆற்று நீர்ல சிறு துரும்புனுடைய பயணம் பாத்தீங்கன்னா ரொம்ப வேதனையானதுங்க. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கு நிம்மதியே கிடையாது. ஆனா அதே ஆற்று நீர்ல வந்து அந்த மரக்கட்டையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியா தாங்க அது இருந்தது. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா கடல்ல கலக்கிற வரைக்கும் ஒரு நிறைவோடு தான் இது இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? அந்த மரக்கட்டை அந்த ஆற்று நீரினுடைய ஃப்ளோல அப்படியே அது போச்சுங்க. அந்த ஆற்று நீருக்கு எதிர்த்து அது எதுவும் செயல்படவே கிடையாது. இயற்கையை முழுமையா நம்பி அந்த இயற்கை கிட்ட தன்னை முழுமையா அர்ப்பணிச்சதுனாலதான் அந்த மரக்கட்டை ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்ததுங்க. நம்முடைய வாழ்க்கையும் அந்த சிறு துரும்பு மாதிரி ஒவ்வொரு நாளும் வேதனையாவும் நம்ம வாழலாம். இல்ல அந்த மரக்கட்டை எப்படி தண்ணியில ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்தது அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழலாங்க. வாழ்க்கை நமக்கு எதிராக செயல்படலைங்க. இயற்கை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நேர்த்தியானதுங்க. நம்முடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அது இருக்குங்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம எக்காரணத்தை கொண்டும் இழந்துடக்கூடாதுங்க.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சுவாசிக்கிறதை எடுத்துக்கோங்களேன். யோசிச்சு பாருங்களேன், அது எவ்வளவு அற்புதமா இயற்கையா அது நடக்குது. இயற்கை தாங்க இதை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில வர ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஆனா மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நமக்கு வர நிகழ்வுகள் எல்லாத்தையுமே அது சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்க வைக்குதுங்க. நமக்கு ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துது. கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வு மாதிரியே நம்மளுடைய எதிர்காலம் மாறிடுங்கிற ஒரு மனநிலையை நமக்கு மனம் உருவாக்கிடுதுங்க. ஒரு காதலன் தன்னுடைய காதலியை பாக்குறதுக்கு அஞ்சு மணிக்கு பீச்சுக்கு போறாரு. காதலி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காதலி பாத்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு தான் பீச்சுக்கு வராங்க. அந்த அரை மணி நேரம் அந்த காதலனுக்கு பாத்தீங்கன்னா நீண்ட நேரமா இருக்குங்க. பல மணி நேரங்கள் அங்க காத்துட்டு இருந்த மாதிரி அவர் உணர்றாரு. ஆனா காதலி வந்ததுக்கு அப்புறம் அவர் பேச ஆரம்பிக்கிறார் பாருங்களேன். நேரம் போறதே அதுக்கப்புறம் அவருக்கு தெரியலங்க. பத்து மணிக்கு மேல போலீஸ்காரர் வந்து அந்த காதலன் கிட்ட சொல்றாரு, லேட் நைட் ஆயிருச்சு கிளம்புங்க அப்படிங்கிறாரு. அப்பதான் அந்த காதலனுக்கு புரியுது இவ்வளவு நேரம் ஆயிருச்சு அப்படின்னு. காதலியோட பேசிட்டு இருக்கும்போது அந்த பல மணி நேரம் கூட பாத்தீங்கன்னா சில வினாடிகள் மாதிரி அவருக்கு போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் காலத்தை கடந்த நிலையை நம்ம அனுபவிக்கணுங்க வாழ்க்கையில. இந்த டைம்லெஸ் டைமென்ஷனை நம்ம ஆக்சஸ் பண்ணும் போதுதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க, பல அற்புதங்கள் நிகழும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மைண்ட்ஃபுல்லா வாழ ஆரம்பிங்க. செய்யற எல்லா விஷயத்தையும் ரொம்ப விழிப்புணர்வோடு பண்ண ஆரம்பிங்க. கான்சியஸா பண்ணுங்க. இயந்திர மாதிரி பண்ணிடாதீங்க எந்த விஷயத்தையும். பல் தேய்க்கிறதுல இருந்து, குளிக்கிறதுல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, உறவுகளோட பேசும்போது, வேலை செய்யும் போது எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க விழிப்புணர்வோடு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிங்க. ஆரம்பத்துல இது கொஞ்சம் சிரமமா இருக்குங்க. ஆனா சில நாட்கள் இதை நீங்க பழகிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த டைம்லெஸ் டைமென்ஷனை நீங்க ஆக்சஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. காலத்தை கடந்த நிலையை உங்களால உணர முடியுங்க. இதன் மூலமாக பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஆன்மீகத்திலே உயர்ந்த விஷயம் என்ன தெரியுமா? நிகழ்காலத்துல வாழ்றதுதாங்க. நிகழ்காலத்துல நம்ம வாழும்போது மனம் அங்க எக்ஸிஸ்ட் ஆகாதுங்க. மனம்னு ஒண்ணே அங்க கிடையாது. கடந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரும்போதுதான் மனம் இயங்க ஆரம்பிக்குங்க, நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும். ஆனா எவர் ஒருவர் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் விழிப்புணர்வோடு செய்யறாரோ மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து அவர் விடுபடுறாருங்க. அந்த டைம்லெஸ் டைமென்ஷன் அவர் ஆக்சஸ் பண்றாரு. இறை சக்தியினுடைய வழிகாட்டுதலும் அற்புதங்களும் அவர் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. ஆனா இந்த விஷயத்துல நீங்க ஈடுபடும் போது பொறுமையா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணுங்க. சில நேரம் நம்ம ஃபெயில் ஆயிடுவோம். நம்ம அன்கான்சியஸ் மைண்ட் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். விட்டு கொடுத்துறாதீங்க. தொடர்ந்து இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நீங்க பண்ண ஆரம்பிங்களேன், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க. நான் எப்பயும் சொல்ற ஒரு விஷயம் தான், நம்பிக்கை இழந்துடாதீங்க. இப்ப நான் அந்த வீடியோல சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் தொடர்ந்து நீங்க கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அந்த இறைசக்தியினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நிச்சயமாக நீங்க மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் முடியும் நேரம் வந்து விட்டது. யாமிருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.